ஹாய் மக்களே, ஃப்ரைடே ஈவினிங் பூஜை. காலையிலே விக்கிரகத்துக்கெல்லாம் அபிஷேகமெல்லாம் முடிச்சிட்டேன். அபிஷேகம் முடித்து ஒரு தீபாரணை மட்டும் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். சரி, சாயந்தரம் போல் ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஒரு சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி நம்ம சாமி கும்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். லக்ஷ்மி விக்கிரகம் வாங்கி நம்ம முதல் முறையாக பூஜை பண்ணுறோம் வீட்டில். அவங்களுக்கு உகந்தது உப்பு தீபம் தான். வெள்ளிக்கிழமைனாலே உப்பு தீபம் போட்டு நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது நம்ம குடும்பத்துக்கு. பெண்கள் பூஜை அறையையும் கிச்சனையும் எப்போவுமே நல்லா சுத்தமாக நல்லபடியாக வச்சுருக்கணும். பூஜை அறையை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கணும். பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக இருந்தால் தான் நமக்கு பூஜை அறைக்குள்ளே நுழையும் போது நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். அதே மாதிரி கிச்சனையுமே நல்லா சுத்தமாக நீட்டாக வச்சுக்கிட்டா தான் நமக்கு வேலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நான் எப்போவுமே கிச்சனோ பூஜை அறையோ வீட்டில் உள்ள அறைகளோ எல்லாமே சுத்தபத்தமாக நீட்டாக இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன். அந்த மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.